என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். வா நம்ம வாழ்க்கையில் இப்போ பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான விஷயம் சாய்ராம். தன்னுடைய பக்தருக்காக பாபா கண்ணீர் விட்டு அழுதார். தன் பக்தருக்காக கண்ணீர் விட்டு அழுத ஒரு நிகழ்ச்சியை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். பாபா எப்பயுமே தன்னுடைய பக்தர்களுக்கு ஒரு துன்பம் என்றால் ஓடோடி வந்து காப்பாற்றுவார். அந்த ஒரு விஷயத்தை இப்போ நாம் பார்க்கலாம். அதான் இந்த மாதம் ரொம்ப முக்கியமான மாதம்னு சொல்லுவாங்க, ஜனவரி மாதம். நாம் சச்சரிதம் அத்தியாயத்தில் மேகாவோட மரணம், பாபாவோட மிக சிறந்த பக்தர்களில் மேகா ஒருத்தர் இருந்தார். பாபாவை அவர் மேகா எப்படி கும்பிடுவார்னா சிவனாக தான் கும்பிடுவார். ஏன்னா மேகாவுக்கு சிவனாக தான் காட்சி கொடுத்தார். அவர் கிட்டத்தட்ட பதினாலு மைல் போய் தூக்கி நடந்து போய் பாபாவுக்கு அபிஷேகம் பண்ண தண்ணி எடுத்துன்னு வருவார். காக்கடா அறுத்தி மேகா தான் காமிப்பார். அப்பேற்பட்ட ஒரு பக்தருக்காக கண்ணீர் விட்டார் இந்த மாதம். அதை பற்றி நம்ம பார்க்கலாம். அத்தியாயம் முப்பத்தி ஒன்று, மேகாவோட மரணத்தை பற்றி அத்தியாயம் முப்பத்தி ஒன்று இரநூத்தி தொண்ணூத்தி எட்டில் மேகாவின் கதையை முன்னாலே இருபத்தெட்டாவது அத்தியாயத்தில் அவரை பற்றி தெளிவாக சொல்லியிருப்பாங்க. மேகா இறந்த பின்பு கிராமத்தினர் எல்லோரும் சவ ஊர்வலத்தில் கலந்து கொண்டு பாபாவும் அவர்களுடன் கூட சென்று மலர்களை பாபா மேகா உடல் மீது பொழிந்தார். சடங்குகள் செய்யப்பட்ட பின் சாதாரண மனிதர்களைப் போன்று பாபாவின் கண்களிலிருந்து நீர் வழிந்தது. பெரும் துக்கத்தாலும் கவலையாலும் பீடிக்கப்பட்டிருப்பதாக காணப்பட்டார். பின்னர் அவரது உடம்பை மலரா மலரால் மூடி நெருங்கிய உறவினர் போல் அழுத பின்பு பாபா மசூதிக்கு திரும்பினார். இதை மேகாவோட மரணத்தை பற்றி சாய் சச்சரிதத்தில் இவ்வளோ தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இதை விட தெளிவாக நம்முடைய பாபா ஏன் அப்படி அழுதாரு, மேகா எப்போ இறந்தாரு, ஏன்னா மேகா இறந்த டேட்டு, மாதம், வருஷம் எதுவுமே இதில் போடலை. நாம் அதை பற்றி பார்க்கலாம். மேகா எப்போ இறந்தாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி தான் மேகா இறந்தார். அதாவது இந்த ஜனவரி மாதிரி ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாவது இடத்துல தான் மேகா இறந்திருக்கிறார். இதை ஏன் நான் எப்படி சொல்கிறேன்னா, சீரடியில் தங்கியிருந்த கபடே என்பவர் தனது டைரி குறிப்பில் எழுதியிருக்கிறார். அவர் என்ன எழுதி வச்சிருக்கிறார்னா, இன்று மிகவும் துக்கமான நாள். அவர் டைரியில் அப்படிதான் எழுதி வச்சிருக்கிறார். இன்று மிகவும் துக்கமான நாள், நான் மிகவும் அதிகாலை விழித்தெழுந்தேன். என் வழிபாட்டை முடிந்த பின்பு பொழுது விடுவதற்கு இன்னும் இரண்டு மணி நேரம் இருப்பதை அறிந்தேன். எனவே நான் படுத்து விட்டேன். காகடா ஆரத்தியில் பங்கேற்பதற்காக ஜாக்கினால் எழுப்பப்பட்டேன். காகா தீட்சத் மேகா இன்று அதிகாலை நாலு மணி அளவில் உயிர் திறந்தார் என்று கூறினார். ஆனாலும் காகடா ஆரத்தி நடைபெற்றது. ஆனால் சாய் மகாராஜ் தமது முகத்தை சரியாக காண்பிக்கவில்லை. தனது கண்களை திறவாதவர் போல் காணப்பட்டார். அருள் பரப்பும் தனது கண்ணோட்டங்களையும் அவர் செலுத்தவில்லை. நாங்கள் திரும்பிய பின் மேகாவின் உடலை எரியூட்டுவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. அவரின் உடல் வெளியே எடுத்து வரப்பட்டது. அத்தருணம் Sai baba வந்தார். அவருடைய மரணத்தை குறித்து மிகவும் பலமாக சப்தமிட்டு அழுதார். அவருடைய குரல் ஒவ்வொரு கண்களிலும் அழுகை கொண்டு வரும் அளவிற்கு அத்தனை உருக்கமாக இருந்தது. கிராமத்திற்கு அருகில் உள்ள பிரதான சாலையில் வளைவு வரை அவர் உடலை தொடர்ந்து நடந்து வந்தார். அதன் பின் தனது வழக்கமான வழியே சென்றார். மேகாவின் உடல் வாதா மரத்தடிக்கு கொண்டு வரப்பட்டு அங்கேயே வைத்து எரியூட்டப்பட்டது. அவ்வளவு தொலைவில் கூட சாய் மகாராஜ் கதறி அழுவதை தெளிவாக கேட்கப்பட்டது. தமது கரங்களால் அசைந்தாடும் ஆரத்தி எடுக்கும் செய்யும் கைகள் அசை அசைவினை போல் முன்பு ஆட்டி காண்பித்தது தெரிந்தது. காய்ந்த விறகுகள் ஏராளமாக அடுக்கப்பட்டிருந்ததால் தீ ஜுவாலை மிக உயரத்தில் பரவி எரிய ஆரம்பித்தது. பாபா மேகாவை மிகவும் புகழ்ந்தார்கள். அவருடைய உடல் சாய்பாபாவின் அருள்நோக்கோடு செயல்பட்டது. அவருடைய தலை, இருதயம், தோள், பாதங்கள் ஆகியவற்றை சாய்பாபாவின் கரங்களால் தீண்டப்பட்டன. சடங்குகள் முடிந்த பின் நாங்கள் அமர்ந்து வழிபாடு செய்து கொண்டிருக்கோம். அதில் இன்னொரு விஷயத்தையும் சொல்லுவார் சாய்ராம். மேகா இறக்க போகிறத பற்றி பாபா முன்னாடியே சொல்லுவாராம். அது ஒரு பெரிய விஷயம். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா மேகா இறக்க போகிறத சூட்சமமாக பாபா சொல்லியிருப்பார். மேகாவின் மரணத்தை Sai baba எங்கனமே மூன்று தினங்களுக்கு முன்பே முன்னுரைத்தார் என்று நான் நினைவு கூறுகிறேன். இதுவே மேகாவின் கடைசி ஆரத்தி என்று பாபா கூறினார். தாம் செய்த சேவைகள் நிறைவு எய்துகின்றன, தமது வாழ்க்கை பூர்த்தி ஆகின்றன என்று மேகா எங்கனம் நினைத்து வருந்தினார். தாம் குருவாக நினைத்திருந்த சாதா அவர்களை தான் எங்கனம் பார்க்க இயலாது போனது என்று கண்ணீர் சிந்தி வருந்தினார். சாய்பாபாவின் பசுக்கள் அவிழ்த்துவிடப்பட்ட அவிழ்த்துவிடப்பட வேண்டும் என்று தாம் கேட்டுக்கொண்டது இவைகள் குறித்து நினைத்து வருத்தப்பட்டார். வேறு எந்தவித ஆசைகளும் அவர் ஒருபோதும் வற்புறுத்தியதில்லை. அவருடைய அதீத பக்தி நிறைந்த வாழ்க்கையை தாங்கள் அனைவரும் பாராட்டினோம். இதுதான் சார் பாபா சச்சரித்தில் இல்லாத சில விஷயங்களை அந்த கபடி டைரியில் அவர் அழகாக எழுதியிருக்கிறாரு. பாபா அப்படி அழுதாராம், தன்னுடைய பக்தனுக்காக கண்ணீர் சிந்தினாராம். அவர் சுமந்து செல்லும் போது அவர் கூட போனாராம். போயிட்டு அந்த வளைவு திரும்பும்போது இவர் வழக்கமாக போகிற வழியில் போயிட்டாராம். ஆனாலும் போனது அவர் போனது அந்த அவர் போகிற வழியில் அந்த அந்த கத்தி அழுதுனது இன்னும் சவுண்டாக அதிகமாக கேட்டிருக்கிறவர்களுக்கு அந்த அளவுக்கு வருந்தி அழுது இருக்கிறார் பாபா. மேகா மேகா வருந்தி அழுததை பார்த்து அந்த மக்கள் பெரிய ஆச்சரியப்பட்டாங்க. ஏன்னா பாபா அப்படி அழுவ மாட்டார், எல்லாத்தையும் ஈஸியாக எடுத்துக்கொள்ளக்கூடியவர். ஏன்னா அவர் ஒரு மனுஷனாக இல்லைல்ல, அவர் தெய்வமாக இருப்பார், அவர் குருவாக இருக்கிறாரு. ஏன் ஒரு மனிதனுக்காக ஏன் அழுகுறாருன்னா, பாபா சொல்லுவார்ல ஒரு விஷயம், என் பக்தனுக்கு நான் சேவை செய்ய வந்தேன்னு, அதுதான் உண்மையும் கூட. அதே போல் மேகா ஒரு ஆரத்தி காட்டுவார். அப்போ சொல்லுவார், இவன் மேகாவோட மரணத்தை முன்னாடியே சொல்லியிருப்பார், இதுதான் இவனோட கடைசி ஆரத்தி, எல்லாம் இதுக்கப்புறம் அவனால் ஆரத்தி செய்ய முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அங்கே இருக்கிறவங்களுக்கு பெரிய ஆச்சரியம், என்னடா மே பாபா இப்படி சொல்கிறாரேன்னு. இதை மூணு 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 நாளைக்கு முன்னாடி அவர் பண்ணுவார், அதுக்கப்புறமா இது மேகா உன்னுடைய கடைசி ஆரத்தின்னு சொன்னோன்னா அங்கே இருக்கிறவங்களுக்கு ஆச்சரியப்படுவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு அப்புறம் தான், ஏன்னா அந்த மூன்று தினங்களுக்கு அப்புறமா அவரால் ஆரத்தி செய்ய முடியாது, உடல் நலம் குன்றி அதுக்கப்புறமா பத்தொன்பதாம் தேதி மேகா இறந்து போகிறார். இந்த விஷயத்த நாம் சில விஷயங்களை எடுத்துக்கலாம். இந்த விஷயத்த நான் பசங்கிட்ட, இப்போ நம்ம பிள்ளைகிட்ட நான் பேசினே இருக்கும்போது சொன்னாங்க, ஒரு குழந்தை கேட்டது, குழந்தைன்னா ஒரு அஞ்சாவது படிக்கிற பையன், அவன் கேட்குறான் என்ன, ஏன் சாய்ராம் பாபா மேகாவை காப்பாற்றிருக்கலாமேன்னு. நல்ல கேள்வி தானே அது. மேகாவை காப்பாற்றிருக்கலாம், உண்மையான பக்தர் தானே, ஏன் அவரை காப்பாற்றிருக்கலாமே, ஏன் பாபா காப்பாற்றாம விட்டாருன்னாரு. இந்த சந்தேகம் பெரியவங்களுக்கு வராது, குழந்தைங்களுக்கு கேட்ட கேள்வி கரெக்டான கேள்வி. அதுக்குன்னு தான் பாபா விளக்கமாக சொன்னார். ஏன்னா ஒரு மனிதனுடைய பிறப்பு இருக்கும்போது இறப்பும் கரெக்டாக அந்த தேதி குறிப்பிட்டு வச்சுருவாங்க. ஒரு மனிதனுக்கு எப்படி பிறந்த நாள் இருக்கோ இறந்த நாளும் நமக்கு வரும்போதே குறிப்பிட்டு தான் வரும். ஏன்னா மனுஷனாக பிறந்தோம் இறந்து தான் போகணும். பாபா இந்த மேகா இறக்க போகிறத மூணு நாள் முன்னாடியே சொல்லிட்டார். மேகா உன்னுடைய கடைசி ஆரத்தி இது, இதுக்கப்புறம் நீ எனக்கு ஆரத்தி காட்ட முடியாது, உன்னை நான் பார்க்க முடியாதுன்னு சொல்லி சூட்சமமாக சொல்லுவார். ஏன் அந்த பையனுக்கு நான் சொன்னேன், நாம் ஒவ்வொரு மனிதனும் பிறந்தவன் இறந்து தான் போக போகிறோம். இறக்கிற தேதி நமக்கு தெரியாது, ஆனால் கடவுளுக்கு தெரியும். இறப்பை நாம் எதிர்பார்த்து கொண்டு இருக்க வேண்டும். அதான் நான் நிறைய விஷயம் சொல்கிறது. ஏன்னா நாம் நினைப்போம் பாபா அவர் காப்பாற்றிருக்கலாமேனு. கண்டிப்பாக சாய்ராம் காப்பாற்றி இருக்க முடியாது அவரால். காரணம் அவரோட விதி அந்த இடத்துல முடிஞ்சிடுது. இதுக்கப்புறம் அந்த பூமியில் அந்த ஆத்மா வந்தது, அது பயணம் முடிஞ்சு நிறைவு பெற்று அது மேலே கிளம்பி போகணும். அதுக்கு மேலே கடவுள்களே அப்படி அது தடுத்து நிறுத்த முடியாது. கடவுள் இருக்கிறார்ல, பாபாவே மேகாவை காப்பாற்றுற மாதிரி தன்னை காப்பாற்றி இன்னும் பல வருஷம் உயிரோடு இருந்திருக்கலாம்ல. நூற்றி ஐம்பது வருஷம், இரநூறு வருஷம், முந்நூறு வருஷம் கூட வாழலாம்ல. எந்த ஒரு மனித உருவில் அந்த எந்த ஆத்மாவும் தன்னுடைய ஆத்மா இருக்கிற வரைக்கும் இருந்து அது பரிசுத்தமாகி அது மேலே போயிடும். இதுதான் உண்மை. எனவே மேகாவோட அந்த மரணத்தை கேட்டு பாபா அப்படி கதறி அழுது பார்க்கறதுக்கு அங்கே இருந்த மக்களுக்கெல்லாம் அவ்வளோ பெரிய விஷயமா இருந்தது. ஆனால் உண்மையிலேயே பாபா தன் பக்தர்களுக்காக கதறி அழுவார். அவர்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஓடி வருவார். எனவே நாம் எல்லாரும் அப்பாவோட பாதத்தை சரணாகதி அடைவோம். நம்மளுடைய இந்த ஆத்மா இருக்கிற வரைக்கும் அப்பாவுக்கு சேவை செய்வோம். இந்த ஆத்மா பரிசுத்தமாக ஆத்மாவாக மாற்றி நமக்கு மிகப்பெரிய நல்லதை செய்வார் பாபா என்ற நம்பிக்கையோடு இருக்கும் வரை சந்தோஷமாக வாழ வைப்பதற்கும் நம் உடம்பில் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியத்தை கொடுப்பதற்காகவும் அப்பாவிடம் மன்றாடி வேண்டிக் கொள்ளலாம். சாய்ராம். ஓம் சாய்ராம்.